அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம். மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நலமாக இருக்க, மகிழ்ச்சியோடு இருக்க இயற்கையை நல்லபடியாக நான் வேண்டிக்கிறேன். மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிழக்கு குன்றுகள், கிழக்கு குன்றுகள்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஏரியா வந்து மேற்கு தொடர்ச்சி மலை தான். அதுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு செதறி கிடக்கிறது மாதிரி குன்றுகளாக அங்கங்கே மலைகள் இருக்கும். அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா கிழக்கு குன்றுகள்னுவோம். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு ஆப்போசிட்டில் நம்ம ஏரியாக்கள் அங்கங்கே குன்றுகள்லாம் நிறையா இருக்கும். அது மாதிரி ஒரு பகுதி தான் இந்த பகுதி. ஆனால் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப பழங்கால ஏரியா மாதிரி இருக்குது இந்த இடம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பாருங்க தெரியும், ஒரு சிறப்பான இடம்னே சொல்லலாம். பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பகுதியில் தான் ஒரு அழகான வீடியோ தொகுப்பு நான் எடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, நிறையா ஃபோட்டோஸ்கள் வந்து தொடர்ந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். ஏன்னா இந்த இடம் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பான இடமா இருக்குது இந்த இடம். குட்டி குட்டி அங்கங்கே சின்ன சின்ன சிலைகள்லாம் கூட இருக்குது. நிறையா வந்து சின்ன சின்ன கோயில்கள், சிறு தெய்வங்கள், கிராமத்து தெய்வங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இருக்குது. அதையும் நான் தொடர்ந்து வீடியோவில் எடுத்து காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். முதல்ல இந்த வீடியோ தொகுப்பு எப்படின்னா, அது வந்து நீங்கள் வந்து நேச்சுரல் ட்ராவல் வீடியோ அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு இயற்கை சார்ந்த ஒரு பயணம். அதை வந்து நம்ம உங்களுக்கு வீடியோவாகவும் ஃபோட்டோவாகவும் நான் எடுத்து பதிவிட போகிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ தொகுப்பு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நண்பர்களே, நம்ம ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல உட்காந்துக்கலாம். ஏன்னா கற்கள் நிறையா இருக்குது, தட்டி விட்டு விழுந்துடக்கூடாதுல்ல. ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நண்பர்களை நான் எடுக்கிறேன். வியூஸ் வந்து நம்ம பெருசாக போகலை அப்படின்றது எனக்கே நல்லா தெரியும். இருந்தாலும் நம்மளுடைய வீடியோவை விரும்பி பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஐயா இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் சொன்னது மாதிரி தான். நம்மாழ்வார் அவர்கள் ஒரு அழகான ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க.
எதுவாயினும் விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம் இல்லையே மண்ணுக்கு உரம் அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரி என்னுடைய கடமையை நான் செய்து கொண்டே இருக்கேன். கண்டிப்பாக அதுக்கான வெற்றி ஒரு நாள் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் இந்த பயணத்தை நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் கூட வந்து சேனல் ஆரம்பித்த நண்பர்கள்லாம் நிறையா பேர் இன்றைக்கி இல்லை. நான் தொடர்ந்து இதில் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா நான் வந்து சினிமா துறையில் ஒரு ஒளிப்பதிவாளர் ஆகணும் அப்படின்ற என்னுடைய ஆசைகள். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைக்கு இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, திறமைக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. அதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து உழைக்கிறோம். அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். என்றாவது ஒரு நாள் நம்ம ஒரு ஒளிப்பதிவில் ஒரு படத்தில் வேலை பார்ப்போம் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் அங்கே என்ன செய்ய விரும்புகிறோமோ அதை வந்து நம்ம மக்கள்கிட்ட நேரடியாக செய்யலாம். மக்களுக்காக ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுவோம். வீடியோக்களை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் ஒளிப்பதிவு செய்வது மட்டும் இல்லாமல் நிறையா புகைப்படங்கள், நல்ல ஃபோட்டோஸ்கள் எடுத்து மக்களுக்கு எடுத்து காட்டுவோம். எடுத்து நம்மளுடைய Tamil Village TV யில் பதிவு செய்யலாம், தொடர்ந்து பதிவிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கியிருக்கேன். அதனால் இனி வரக்கூடிய வீடியோக்கள் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் ஒளிப்பதிவு செய்யணும். அதை மக்களுக்கு பிடிச்ச வகையில் நேர்த்தியான முறையில் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் தான் எனக்கு இப்போ உருவாகிருக்கு. அதோட வெளிப்பாடு தான் இந்த இது. மக்களே, நம்ம அடுத்த வீடியோலாம் ஷூட் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் ரொம்ப இருட்டாயிருச்சு. நான் வந்தது இப்போ இந்த இப்போ பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் தான் இப்போ நான் வந்திருக்கேன் அந்த பயணத்துக்கு. நான் ஒரு திடீர்னு ஒரு முடிவு பண்ணேன், ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு. அது நல்ல இடம் தான் இந்த இடம். தொடர்ந்து இணைந்தே இருங்க. நிறையா வீடியோக்கள் நான் பதிவிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த இடத்தைய நான் உங்களுக்கு ஒரு தடவை சுற்றி காட்டுறேன், பாருங்கள்.